بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலா எந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அவை அனைத்தையும் வாழ்நாள் முழுக்க விடாமல் பேணுதலோடு கடைபிடித்து வாழ்வதற்கும், அவனால் தடுக்கப்பட்ட விலக்கப்பட்ட காரியங்களிலிருந்து முழுமையாக விலகி வாழ்கிற பரிசுத்த வாழ்க்கையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று பரவலாக மக்கள் கருத்து வேறுபாடான விஷயங்களை தெரிந்து கொள்வதிலும் அதை தமக்கு மத்தியில் பேசிக்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் இதைவிட மிக முக்கியமானதும் கவனிக்கப்பட வேண்டியதுமான விஷயம் என்னவென்றால், கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட அறிஞர்களால் அறிவுறுத்தப்பட்ட ஆர்வமூட்டப்பட்ட ஔராதுகள் மற்றும் நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகள் குறித்து சொல்லப்படக்கூடிய ஆதாபுகளை அறிந்து அமல் செய்வதில் காட்ட வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நல்லோர்களுடைய பழக்கமும் இதுதான். அவர்கள் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடியவர்களாகவும் பிறரை அமலின் பக்கம் தூண்டக்கூடியவர்களாக ஆர்வமூட்டக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றனர். அபு ஜாஃபர் அப்படிங்கிறவங்க இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள சந்திக்கிறாங்க. சந்திச்சு கருத்து வேறுபாடான சில மசாயில்களை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நௌரா அப்படிங்கின்ற செடி கலந்த தண்ணீரை கொண்டு ஒழு செய்வது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த செடியினுடைய தன்மை என்னன்னா, தண்ணியில கலந்தா தண்ணியுடைய நிறத்தை மாத்திரும். இப்போ நிறம் மாறிய தண்ணீரை கொண்டு ஒது செய்வது சம்பந்தமாக அவர் கேட்கிறார். இப்போ அது கூடாது என்கிற கருத்தில் மா உஹிப்பு, அதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அடுத்து இதே மாதிரி பாக்கில்லா அப்படிங்கிற செடி கலந்த தண்ணீரை கொண்டு ஒது செய்வது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. மா உஹிப்பு, நான் அதை விரும்பவில்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து ரோஸ் வாட்டர், பன்னீரை கொண்டு ஒது செய்வது கூடுமான்னு கேட்குறாங்க. அதற்கும் கூடாது என்கிற கருத்தில் மா உஹிப்பு, நான் அதை விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க.
அபூ ஜாஃபர் அவங்க சொல்றாங்க, நான் இதை கேட்டு முடித்து விட்டு எழுந்து செல்கிற சமயத்தில் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்னுடைய ஆடையை பிடித்து இழுத்து கேட்டாங்க, பள்ளிக்குள்ள வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அமைதியாக இருந்தேன். சரி, பள்ளியிலிருந்து வெளியே போகும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கும் அமைதியாக இருந்தேன். அப்போ சொன்னாங்க, இப்பொழுது எது முக்கியமானதோ அதை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இப்போ கருத்து வேறுபாடான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதை காட்டிலும் எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட கருத்து வேறுபாடு இல்லாத அமல் செய்வதற்கு மிகவும் தேவையான தற்சமயத்தில் எது தேவையோ அதை கற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இப்போ அமல் செய்வது என்பது முக்கியம். எந்த அளவு எதையெல்லாம் கற்றுக்கொள்கிறோம் என்பதை விட கற்றுக்கொண்டதன் பிரகாரம் எவ்வளவு அமல் செய்கிறோம் என்பதில் கவனம் வேண்டும். ஏன்னா நாளை மறுமையில அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கற்ற கல்வியின்படி என்ன அமல் செய்தா என்றுதான் கேட்பான். எவ்வளவு கற்றுக்கொண்ட, ஏன் கத்துக்காம இருந்துட்ட என்பதை காட்டிலும் எந்த அளவு கற்றுக்கொண்டாயோ அதன் பிரகாரம் என்ன அமல் செய்திருக்கிறாய் என்பது தான் கேள்வியாக வரும். ஆகவே அமல் செய்வதின் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும். பிஷ்ர் இப்னுல் ஹாரிஸ் என்கிற ஞானி சூஃபி அவங்க ஹதீஸ் கலை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஹதீஸ் கலையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களை அவங்கள பார்த்து சொன்னாங்க, யா அஸ்ஹாப் அல் ஹதீஸ் அத்து ஜகாத் அல் ஹதீஸ், நீங்க ஹதீஸுகளுடைய ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, இவங்க மிகப்பெரிய சூஃபி ஞானி, இவங்க என்ன அர்த்தத்துல கருத்துல சொல்ல வராங்கன்னு தெரியல, ஹதீஸுக்கு ஜக்காத்தா அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, இஅமலு மின் குல்லி மிஅத்தை ஹதீஸின் பிஹம்சதி அஹாதீஸ், நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய இருநூறு ஹதீஸ்களில் ஐந்தை கொண்டாவது அமல் செய்யுங்க. ஒரு இருநூறு ஹதீஸ் கத்துக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சு ஹதீஸை கொண்டாவது அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எவ்வளவு கற்றுக்கொள்கிறோம் என்பதை விட கற்றதன் பிரகாரம் அமல் செய்வது என்பது முக்கியம். கற்றுக்கொண்டதின் பிரகாரம் அமல் செய்வது என்பதுதான் அந்த கல்வியினுடைய ஹக்கை நிறைவேற்றியதாக ஆகும், அதற்குரிய கடமையை பூர்த்தி செய்ததாக ஆகும். ஹத்தீபுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, செல்வம் சேகரிப்பதை கொண்டு மட்டும் பலன் தராது, அது செலவழிக்கப்படாத வரை. அதுபோல ஒரு கல்வியை பொறுத்தவரை அது அமல் செய்யாத வரை அது பரிபூர்ணத்துவம் அடையாது, அது பலன் அளிக்காது. கல்வியை கற்கிறோம் அப்படின்னு சொன்னா அதன் பிரகாரம் அமல் செய்வது என்பதுதான் பலனளிக்கக்கூடியது, அதனுடைய கடமையை நிறைவேற்றியதாக ஆகும் என்று ஹத்தீபுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. ஆகையினால் தான் சஹாபாக்கள் தங்களிடத்தில் ஏதாவது அமல் விடுபடும் என்று சொன்னால், எது குறித்தாவது தெரியாமல் விட்டு விட்டால் அது குறித்து அதிகம் கை சேதப்படுவது மட்டுமல்ல, பல சந்தர்ப்பங்களில் அதற்காக வேண்டி கண்ணீரும் வடிப்பார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்ரிப் நேரத்தில் அவங்களோட வியாபார கூட்டம் வந்துருச்சு. அதனுடைய கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு போய் தொழுகையில போய் சேரும்போது முதல் தக்பீர் தவறிடுச்சு. கவனிக்கணும், தொழுகை தவறவில்லை, முதல் தக்பீர் தவறிவிட்டது. அந்த தொழுகையில அந்த மகரிப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வல் அஸ்ர் சூரா ஓதுறாங்க. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் கை சேதத்தில் இருக்கிறான், நஷ்டத்தில் இருக்கிறான்னு சொல்லி அவங்க ஓதுன உடனே இவங்க மனசுல உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த வியாபாரத்தினால் நம்முடைய முதல் தக்பீர் தவறிவிட்டது, நம்ம எவ்வளவு பெரிய நஷ்டத்துல போயிட்டோம் அப்படின்னு நினைச்சு தொழுது முடிச்சு வந்தோடனே அந்த வியாபாரத்துல கிடைச்ச லாபத்தை எல்லாம் வருகிறவர்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நபி அவர்கள் என்ன இன்னைக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, என்னுடைய இந்த வியாபாரத்தின் காரணமாக முதல் தக்பீர் தவறிடுச்சுன்னாங்க. இதை கேட்டு நபி அவர்கள், இந்த லாபத்தை மட்டுமல்ல இந்த அசல் முழுவதையும் நீங்கள் தர்மம் செய்து விட்டாலும் அதனுடைய நன்மை போனது போனதுதான், கிடைக்காதுன்ட்டாங்க. இதை நினைத்து வாழ்நாளில் அதிகம் அதிகம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு பிறகு எப்போதும் முதல் தக்பீர் தவறி விடுவதை அவர்கள் விரும்பவில்லை, அதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள் என்பது அவர்களுடைய வரலாறு. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நிகழ்வை சொல்லி காமிக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமா. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜனாசாவில் கலந்துக்கிறாங்க. ஜனாசா தொழுகை முடிஞ்ச உடனே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க அறிவித்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, யார் வீட்டில இருந்து வந்து ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு கீராத் நன்மை கிடைக்கும். யார் அடக்கம் செய்து முடிக்கிற வரைக்கும் அங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இரண்டு கீராத் நன்மை கிடைக்கும். நீங்க வந்து தொழுது முடிச்ச உடனே இங்க வந்து உட்காந்துட்டீங்களே, ஒரு கீராத் தான் கிடைச்சிருக்கும், அடக்கம் செய்யற வரைக்கும் போய் கலந்து கொள்ளாம இருக்குங்களே அப்படின்றத சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப கை சேதமாயிடுச்சு. இப்படி ஒரு சிறப்பு இருக்குதா, இவ்வளவு நாள் நான் தொழுது முடிச்சு உடனே வந்துட்டேனே, அடக்க வரைக்கும் கலந்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, எனக்காக வேண்டி நீங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் இது சம்பந்தமா இந்த சிறப்பு சம்பந்தமா கொஞ்சம் கேட்டுட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க போயிட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட. அவங்க போன பிறகு இவங்க அவங்க வர வரைக்கும் இவங்களுடைய நிலை கொள்ளல, அமைதியா உட்காரல, இங்க நடக்கிறாங்க, இங்க நடக்கிறாங்க, இப்படி நடக்கிறாங்க, நடந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் கையில ஒரு கல்லை வச்சுக்கிட்டு இந்த கையிலையும் அந்த கையிலையும் மாத்தி மாத்தி நடையும் அவர்களுடைய அந்த கை செய்கையும் அவங்க ஏதோ ஒரு பரபரப்புல இருக்கிறாங்க, எதையோ எதிர்பார்த்து இருக்கிறாங்கன்ற உணர்த்துற அளவுக்கு பரபரப்பா இருந்தாங்க. இப்ப ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆயிஷா நாயகிட்ட போய் கேட்டுட்டு வந்து இவங்கள்ட்ட சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன மாதிரியே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொன்னாங்க, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறவர்களுக்கு ஒரு கீராத் நன்மையும் அடக்கம் வரை கலந்து கொள்கிறவருக்கு இரண்டு கீராத் நன்மையும் கிடைக்கும். ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவு நன்மை என்பதையும் சொன்னார்கள். அப்படின்னு சொன்ன உடனே கையில இருந்த கல்லை தூக்கி போட்டு கை சேதப்பட்டவர்களாக, இது இவ்வளவு நாள் தெரியாம போச்சே, இது இவ்வளவு நாள் தெரியாம போச்சே, இவ்வளவு நாள் எத்தனை கீராத் நான் இழந்துட்டேனே, எவ்வளோ கீராத்துடைய நன்மையை நான் இழந்து விட்டேனேன்னு சொல்லி அவங்க அந்த நேரத்துல கை சேதப்பட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டார்கள் என்று சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஆக அமல் செய்வதிலே கவனம் எடுக்க வேண்டும். அமல்கள் விடுபடுவதிலிருந்தும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவோ அவுராதுகளை அமல்கள் குறித்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவையெல்லாம் நாம் கவனம் எடுத்து கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பாதுகாப்பையும் சிறப்பையும் கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கையில நோய் நொடி என்பது நமக்கு வரும். நோய் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. அப்படி வரும்போது எடுத்த எடுப்பிலேயே மருந்துகளின் பக்கமும் மருத்துவரின் பக்கமும் கவனம் எடுக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து எனக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மருத்துவம் பார்க்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் நம்முடைய சிந்தனை எதற்கெடுத்தாலும் மருத்துவம் என்பதின் பக்கம் போவதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்தில் எனக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை பத்தி முறையிடுறாங்க. என்னன்னா, நாயகமே, எனக்கு உடல்ல உயிர் போற அளவுக்கு வலி வந்துகிட்டே இருக்கு, அது போகவே மாட்டேங்குது, ரொம்ப நாளா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு துஆவை கற்றுத்தராங்க. எங்க வலிக்குதோ அங்க உங்களுடைய வலது கையை வைத்து பிஸ்மில்லாஹ் என்று மூன்று தடவை சொல்லி அஊது பிஇஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பிஇஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு, வல்லமையும் கண்ணியம் உடைய அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா அஜிது, எனக்கு எது எந்த வலி இப்போது ஏற்பட்டிருக்கிறதோ அதனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ உஹாதிரு, இதன் மூலமாக வருங்காலத்தில் எதிர்வருகிற நேரத்தில் என்னென்னவெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ அதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று என்ற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்தாங்க. உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் அவங்க சொல்றாங்க, நான் நபி அவர்கள் கற்றுத்தந்ததை போல என்னுடைய வலது கையை வைத்து இந்த துவாவை ஓதினேன். கொஞ்ச நாள்லேயே வலி இருந்த இடம் தெரியாமல் பறந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அனுபவ ரீதியாகவும் இதை கண்டு அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இந்த துவாவை நான் தெரிந்து கொண்டேன். என்னுடைய பாதத்துல ஆணிக்கால் இருந்துச்சு. ஆணிக்கால் தெரியும், அது ஒரு மாதிரி ஓட்ட மாதிரி இருக்கும், பழுத்து போன மாதிரி இருக்கும். அதுல கையை வச்சு நான் அந்த துவாவை ஓதி வந்துகிட்டே இருந்தேன். அந்த வலி போனது மட்டுமல்ல, அந்த தழும்பு கூட இருந்த இடம் இல்லாமல் போனது. என்னுடைய தாயாருக்கும் இந்த துவாவை நான் கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக எந்த அளவு நம்பிக்கையோடு அவுராதுகளை அணுகுகிறோமோ அந்த அளவு பலனை கண்கூடாக காண முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா நாம துரதிருஷ்டவசமாக அவுராதுகள் மீது உள்ள நம்பிக்கை என்பது நமக்கு இல்லாமல் குறைந்து போய் கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எவ்வளவோ அருட்கொடைகளை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். அந்த அருட்கொடைகள் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நம் நம்முடைய விருப்பம். அது நம்மை விட்டு நீங்கி விடுவதை யாரும் விரும்புவதே இல்லை. அவ்வாறு நமக்கு கிடைத்த அருட்கொடைகள் நம்மோடு இருக்க வேண்டும், நம்மை விட்டு நீங்கிவிடக் கூடாது என்பதற்குரிய பாதுகாப்பு அதை வலியுறுத்தும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக. யா அல்லாஹ், அருட்பாக்கியங்கள் நீங்கி விடுவதிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
வதஹவ்வுலி ஆஃபியத்திக்க, எனக்கு இருக்கக்கூடிய நலவுகள் தீங்குகளாக மாறுவதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வஃபுஜாஅத்தி நிக்மத்திக்க, திடீரென்று தாக்கக்கூடிய உன்னுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஜமீஇ சுஹ்திக்க, உன்னுடைய எல்லா வகையான கோபங்களிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படிங்கிற துவாவை கற்று தந்திருக்கிறாங்க. வதஹவ்வுலி ஆஃபியத்திக்க, நலவுகள் தீங்குகளாக மாறுவதிலிருந்து, இதில் அத்துணையும் அடங்கும். இன்பம் துன்பமாக மாறுவது, வளம் வளர்ச்சி வீழ்ச்சியாக மாறுவது, செல்வம் ஏழ்மையாக மாறுவது, ஆரோக்கியம் நோயாக மாறுவது போன்ற நமக்கு இருக்கக்கூடிய அத்துணை நியமத்துகளும் அதற்கு எதிரானதாக மாறுவது அனைத்தும் இதில் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த துஆவை தினந்தோறும் ஓதி வருவது என்பது நமக்கு மிகப்பெரிய பலனை தரும். இதில் நம்முடைய முன்னோர்களான கண்ணியமிகு சஹாபாக்கள், தாபீன்கள் எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை சில நிகழ்வுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பள்ளியில ஒரு மனிதரை பார்க்குறாங்க. அவரால் சரியாக முட்டுக்காலை மடக்கி சஜிதா செய்ய முடியல. அதை ஒரு பக்கமா நீட்டி அவங்க அந்த அந்த விழா பகுதி பூமியில படுற மாதிரி ரொம்ப சிரமத்தோட சஜிதா செஞ்சார். இதை பார்த்த உடனே அவங்க கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்றாங்க. அல்லாஹும்ம லா தஸ்லுபுனி நிஅமக, நீ எனக்கு அருளி இருக்கிற எந்த நிஅமத்தையும் என்னிடமிருந்து பறித்து விடாதே அப்படின்னு துவா செஞ்சாங்க. இப்ப இது மாதிரி அவங்க யோசிப்பாங்க, கண்ணுடைய நமக்கு வந்து கண் சரியாக இருக்கிறது, காது சரியாக கேட்கறது, இதெல்லாம் இழந்து விட்டவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதே நிலைமை எனக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நினைத்து இது மாதிரிலாம் எந்த ஒரு இழப்பும் வந்துவிடக் கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல இந்த துஆவை ஓதி பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அய்யூபு சஹ்தியானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க லேசான நோய் வந்தாலே, நோய் லேசாக வந்து விட்டாலே அல்லாஹ்விடத்துல இப்படி துவா செய்வாங்க. யா அல்லாஹ், இந்த எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோய் இருக்கிறதே, இந்த நோயினுடைய துவக்கம் இருக்கிறதே, என்னுடைய ஆஃபியத்தை பறிப்பதற்குண்டான துவக்கமாக ஆக்கி விடாதே. இது லேசா நோய் வந்திருக்குல்ல, இந்த லேசாவே போயிடணும், இதனுடைய ஆஃபியத்தை முழுமையாக பறிக்கக்கூடியதாக இந்த நோயை ஆக்கி விடாதேன்னு சொல்லி துவா செய்வாங்க. அது மட்டுமல்ல, யாரேனும் நோய்வாய்ப்பட்டவர்களை கண்டாலோ அந்த செய்தியை கேட்டாலோ அந்த நோயிலிருந்து முழுமையான பாதுகாவல் கிடைக்க வேண்டும் என்றும் துவா செய்வார்கள். அய்யூபு சஹ்தியானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற தாபியன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை கற்று தந்திருக்கிறாங்க. யார் சோதனையில சிக்கி இருக்கிறாங்களோ அவங்கள பார்க்கும்போது, அது சம்பந்தமான செய்தியை கேட்கும்போது இந்த துவாவை ஒருவர் ஓதுவார் என்று சொன்னால் அவர் எந்த விஷயத்தை கொண்டு சோதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த சோதனை ஒருபோதும் நெருங்காது. அந்த துவா என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம அப்தலா கபி. நீங்கள் எந்த சோதனையில் ஆட்பட்டிருக்கிறீர்களோ, உங்களை எந்த சோதனை கொண்டு சோதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதுவெல்லாம் இல்லாமல் என்னை சுகமாக ஆக்கியிருக்கிற அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும். ஃபல்லலனி அலா கசீரி மிம்மன் ஹலக்னா தஃலீலா, அவனுடைய படைப்புகளில், அவனுடைய எவ்வளவோ படைப்புகளில் என்னை மேன்மையாக ஆக்கி வைத்திருக்கிறானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்கிற கருத்துடைய இந்த துஆவை ஓதுகிறவர் அந்த சோதனையிலிருந்து கண்டிப்பாக பாதுகாப்பு அடைவார். இப்போ மிகுதமாக அதிகமாக கேட்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன?
கொடிய நோய் சம்பந்தமாக கேட்கப்படக்கூடியது என்னன்னு சொன்னா, இன்னாருக்கு கேன்சர் வந்துருச்சு, இன்னாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இவருடைய பிள்ளை வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க, விபத்துல சிக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் நம்ம அதிகம் கேட்கிறோம். அப்படி ஒரு செய்தியை கேட்கிற போது, அப்படி ஒரு துன்பத்தில் சிக்கியவரை பார்க்கிற போது இந்த துஆவை ஒவ்வொருவரும் தெரிந்து ஓத வேண்டும். அப்படி ஓதுனார்னு சொன்னா இவர் கண்டிப்பாக கேன்சரை விட்டும் பாதுகாப்பு அடைவார், விபத்தில் சிக்கி மரணம் அடைவதை விட்டும் பாதுகாப்பு அடைவார் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதியாக இருக்கிறது. யாரு சொன்னாலும் பொய்ப்பித்து போகலாம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் ஒருபோதும் பொய்ப்பிக்காது என்பதை நம்பியிருக்கிற நாம் அந்த நம்பிக்கையோடு இந்த துஆவை ஓத வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நோயாளியை சந்திக்க போறாங்க. அப்ப அந்த நோயாளி நிராசையாக ஆகி எனக்காக வேண்டி என்னுடைய நோய் நீங்கிறதுக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. நானும் எவ்வளவோ துவா செஞ்சு பார்த்துட்டேன், நோய் சரியா வர மாதிரி இல்லை, நீங்க துவா செய்யுங்க, அல்லாஹ் எனக்கு ஷிஃபாவை கொடுக்கட்டும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க, நிஅமத்து பறி போன பிறகு துவா செய்ய சொல்றீங்களே, நிஅமத்து பறி போன பிறகு துவா செய்ய சொல்றீங்களே, நான் இந்த நிஅமத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல துவா செய்வேன், இது ஒருபோதும் என்னிடமிருந்து நீங்கிவிடக் கூடாது என்று நான் அல்லாஹ்விடம் துவா செய்வேன்னு சொல்லி இந்த துவாவை சொல்லி காண்பிச்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமத்திக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக என்ற துவாவை சொல்லி காண்பிச்சாங்க. இப்போ நாம் எவ்வளவு அருள்பாக்கியங்களை அடைந்து நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலேயே இந்த துஆவை அனுதினமும் ஓதி வரக்கூடிய வழமையுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த துஆவை பேணுதலாக கடைபிடித்து வருகிற போது நம்முடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது, நிஅமத்துக்கள் நீங்காமல் நிலை பெறுகிறது, நிஅமத்துக்கள் நீங்கிவிட்ட பிறகு கை சேதப்படக்கூடிய ஒரு சூழலை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும் என்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் அனுபவ ரீதியாக நமக்கு காட்டிய நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய ஆயுள் நீளமாக இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் விரும்புவோம். ஆயுள் நீளமாக இருப்பதோடு அதில் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும், பிறருக்கு சுமையில்லாத நீண்ட ஆயுள் வேண்டும் என்பதை கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை விட்டும் அதிகமாக பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, தள்ளாத முதுமை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அறுதலில் உமுர், தள்ளாத முதுமையிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடி இருக்கிறேன்னு சொன்னாங்க. எல்லா விஷயத்துக்கும் பிறரை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதனால் குடும்பத்தார்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையாக இருந்துவிடக்கூடிய ஒரு சூழல், ஒரு முதுமை, அதிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும், அதில் நல்ல அமல் செய்ய வேண்டும். அதோடு பிறருக்கு பாரமில்லாத நிலையில் தள்ளாத முதுமை, அதிலிருந்து நாம் பாதுகாவல் தேட வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் சகல விதமான ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடி நபி அவர்கள் துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல உயரமான கட்டிடங்கள் இல்லை, ஆனா நம் நம் நிலை குறித்து யோசித்து பாதுகாப்பு தேடி துவா செய்திருக்கிறார்கள். உயரமான இடங்களிலிருந்து விழுந்து இறப்பதிலிருந்தும், நீரில் மூழ்கி இறப்பது, நெருப்பில் தீ விபத்தில் சிக்கி இறப்பது, கட்டிடங்களுடைய இடுபாடுகளில் சிக்கி இறப்பது, மரண நேரத்தில் ஷைத்தான் என்னை குழப்புவது ஆகிய அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் துவா செஞ்சிருக்கிறாங்க. நாம் இன்றைக்கு அதிகம் அதிகம் இந்த துவாக்களை நாம் கேட்க வேண்டும். ஏன்னா எப்போ எந்த நேரத்தில் விபத்து நடக்குதுன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஆகாயத்தில் விபத்து நடக்குது, சுற்றுலா போகும்போது நீரில் விபத்து நடக்குது, ரோட்ல போகும்போது வாகன விபத்துகள் நடக்குது, மௌத்தாகும் போது பல்வேறு விதமான சூழ்ச்சி, சூழல், தனிமை, இது போன்ற மரணங்கள்லாம் நிகழுது. எல்லா விதமான ஃபித்னாக்களிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் கொடிய நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் பிறரிடம் பேசுவதற்கு முன் யார் இந்த துஆவை அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்கிற இந்த துஆவை ஏழு தடவை ஓதுகிறாரோ ஏழு தடவை ஓதுகிறாரோ நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறது, யா அல்லாஹ் இந்த மனிதனை என்னிலிருந்து பாதுகாப்பாயாகன்னு சொல்லி நரகமே இவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறது, இவரை பாதுகாக்க சொல்லி அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்கிறதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எத்தனையோ இது போன்ற ஔராதுகள், தினசரி ஓதக்கூடிய துஆக்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்கள் அவைகளை தெரிந்து நாம் ஓதுகிற போது எல்லா நிஅமத்துக்களையும் நமக்கு நிலை பெறச் செய்து கொள்வதற்கும் நம்முடைய சந்ததிகள் வரை அது பாதுகாக்கப்பட்டதாக ஆகுவதற்கும் இது மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். ஆகையினால் அவைகளை நாம் பேணுதலோடு செய்து ஈருலக பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் கொடுத்து உதவுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் வழங்குகின்ற இந்த செல்வங்களுக்கு ஈருலக நற்பாக்கியங்களை தந்தருள்வானாக.